ஆண்டவர் வசனம் சொல்லுகிறது, வானம் அவருடைய சிங்காசனம், பூமி அவருடைய பாதப்படி. அல்லேலூயா. இன்றைக்கு நாம் அமர்ந்திருப்பது அவருடைய பாதத்திலே. அல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பாருங்க, இன்றைக்கு நாம் சத்தியத்தை அறிந்தவர்கள், சத்தியத்தை நாம் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். ஸ்தோத்திரம். இன்றைக்கு இயேசு எங்கே இருக்கிறார்? இயேசு எங்க இருக்கிறார் சொல்லுங்களேன். இயேசு எங்க இருக்கிறார்? இயேசு பரலோகத்திலே பிதாவின் வலது பாரிசத்தில் இருக்கிறார். அல்லேலூயா. ஏன்னா ஒலிவ மலையில அவர் ஒலிவ மலையிலிருந்தா ஏறி போனார். சீசர்கள் பார்க்க ஏறி போனார். அப்ப ஏறி போகும்போது அந்த சீசர்கள் வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டிருக்கும் பொழுது, உங்களிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளப்பட்ட இந்த இயேசுவானவர் எப்படி உங்கள் கண்களுக்கு முன்பாக எழுந்தருளி போனாரோ அப்படியே மறுபடியும் திரும்ப வரப்போகிறார். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அப்படின்னா இப்ப ஏசப்பா நம்ம கூட இல்ல, ஏசப்பா நம்ம கூட நம்ம கிட்ட இல்ல. சத்தியம் புதுசா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? எப்படி எழுந்தருளி போனாரோ அப்படியே மறுபடியும் வருவார். அல்லேலூயா. அப்புறம் அவர் வந்து வந்து போனார்னா மறுபடியும் வர வேண்டிய அவசியமே இல்லை. மத்திய ஆகாயத்தில் அதே ஒலிவ மலைக்கு தான் வருவார். அன்றைக்கு ஆயத்தமாய் இருக்கிற மணவாட்டிகள், அது ரெண்டாவது வருகை. ஒலிவ மலையில் வந்து இறங்குறது ரெண்டாவது பகிரங்க வருகை. ரகசிய வருகையில மணவாட்டி சபை எடுத்துக்கொள்ளப்படும். அல்லேலூயா. அப்போ ஒலிவ மலைக்கு வரமாட்டாரு, மத்திய ஆகாயத்து வருவார். அல்லேலூயா. அப்போ நம் நடுவுல ஏசப்பா இல்லைன்னா யார் இருக்காங்க? அவருடைய ஆவியானவர் நம் நடுவில் இருக்கிறார். அல்லேலூயா. இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் சபையை ஆளுகை செய்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவர் என்பவர் நாம் நினைக்கிற மாதிரி ஒரு காற்று, ஒரு கை தட்டுறதுக்கு, ஒரு அக்னிக்கல்ல. அவர் ஆள் தத்துவம் உள்ளவர். அல்லேலூயா. பிதா எப்படி இருக்கிறாரோ, குமாரன் எப்படி இருக்கிறாரோ, அப்படியே பரிசுத்த ஆவியானவரும் இருக்கிறார். அல்லேலூயா. மகிமையின் ஆவியானவர். ஸ்தோத்திரம். ஒரு சகோதரி வெண்வஸ்திரம் தரித்த ஒருத்தர் உலாவினார்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? நம்ம நினைப்போம் ஏசப்பான்னு சொல்லி. இல்லை, ஏசப்பா பிதாவின் வலது பாரிசத்தில் இருக்கிறார். அல்லேலூயா. அங்கிருந்து அவரை ஆராதிக்கிற ஜனங்களை பரலோகத்திலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். அதான் அவருடைய பாதப்படி. இந்த பூமி அவருடைய பாதப்படி. இங்க கீழே பார்த்தாருன்னா அவருக்கு பூமி முழுவதும் என்ன செய்யுங்க தெரியும். அப்போ பூமியை பார்க்கிறார். அப்ப பிதாவினிடத்திலே பரிந்து பேசுகிறார், என் மனவாட்டி, என் பிள்ளைகள் என்னை மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். இவர்களை நான் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் என் ராஜ்யத்தில் சேர்த்து கொள்ள வேண்டும் என்று அவர் பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. அப்ப இன்றைக்கு நம்மை யார் நடத்துறதுன்னா பரிசுத்த ஆவியானவர் நம்மை நடத்தி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. அதனால் நம்ம உற்சாகமாய் துதிக்கும் போது, உற்சாகமாய் பாடும்போது, உற்சாகமாய் ஆராதிக்கும் போது பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் பண்ணுவார். அல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவர் நம்ம என்ன செய்வாருங்க? நடத்துவார். அப்ப அவருடைய சாயல் தான் அப்படி. ஏதோ மூன்றாவது பாட்டு பாடும்போது ஆவியில நிரம்புறதுக்கு மட்டும் பரிசுத்த ஆவியானவர் கிடையாது. பரிசுத்த ஆவியானவர் வந்து உட்கார்ந்த உடனே ஆவியானவர் கடந்து வந்து விடுகிறார். அல்லேலூயா. அவருடைய பிரசன்னத்தினாலே நம்மை நிரப்புவார். அதனால என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆவியானவர் நமக்குள்ளே இல்லைன்னா தேவனுக்குரியவைகளை நீங்களும் நானும் அறிய முடியாது. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். தேவனுடைய ஆவியே அன்றி ஒருவனாலும் தேவனுக்குரியவைகளை அறிய முடியாது. அல்லேலூயா. புதுசா இருக்கும், புதுசா இருக்கும். சொன்னா ஒரு சிலருக்கு புதுசா இருக்கும். ஆனா தேவனுடைய ஆவி நமக்குள்ளே இருக்கிறதுனாலே தேவனுடைய காரியங்களை நாம் அறிந்து கொள்ளுகிறோம். அல்லேலூயா. தேவன் நம்மை நடத்துவாராக. ஸ்தோத்திரம். ஆமென். அதனால நிச்சயமாய் நாம் சத்தியத்தை அறிந்து கொள்ள வேண்டும். சத்தியத்தை அறிந்த ஜனம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஆவியானவர் நம்மை நடத்தி கொண்டிருக்கிறார். ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் பண்ணும்போது தேவனுக்குரியவைகளை நீங்களும் நானும் அறிந்து கொள்ள முடியும். அல்லேலூயா. பரலோகத்தின் ராஜ்யத்தின் காரியங்களை அறிந்து கொள்ள முடியும். ஏன்னா நிறைய சத்தியங்கள் நமக்கு தெரியாது. ஆவியானவர் நமக்கு சொல்லிக் கொடுக்கும்போது அதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்ப இப்ப நமக்கு இயேசு நம் நடுவில் இருக்கிறார், இயேசு நம் மத்தியில் உலாவுகிறார்னா இயேசு இருக்கிறாரா, இயேசு இருக்கிறாரா, நம்ம நடுவில் உலாவுகிறாரா, அப்ப பரலோகத்திலிருந்து கீழே இறங்கி வந்துட்டாரா அப்படின்னா இல்லை. இப்போ பரிசுத்த ஆவியானவர் நம் நடுவில் உலாவிக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. திருச்சபையை பரிசுத்த ஆவியானவர் நடத்தி கொண்டிருக்கிறார். அப்ப இந்த பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்வார்னா, மணவாளன் மத்திய ஆகாயத்துல வரும்போது இவர் என்ன செய்வார்னா, இந்த மணவாட்டி சபையை கொண்டு போய் ஸ்தோத்திரம் அந்த மணவாளன் கையில ஒப்பு கொடுத்துட்டு பரிசுத்த ஆவியானவர் பரலோகத்திலே பிதாவுகிட்ட போய் சேர்ந்துருவார். அல்லேலூயா. அதுக்கப்புறம் பரிசுத்த ஆவி பூமியில உலாவ மாட்டாங்க. ஏன்? அந்த உபத்திரவம், மகா உபத்திரவத்துல நம்ம வாழ்றது கஷ்டம்னா பரிசுத்த ஆவியானவர் பூமியில இருக்க மாட்டார். சபை என்ன செய்யாதுங்க, பூமியில இருக்காது. அதனால கர்த்தர் வரும்போது நம்ம என்ன செஞ்சிடணும், போயிடணும். வீடு வாங்கினாலும் சரி வாங்காட்டியும் சரி, கார் வாங்கினாலும் சரி வாங்காட்டியும் சரி, பங்களா வாங்கினாலும் சரி வாங்காட்டியும் சரி, கர்த்தர் வரும்போது அவர் வருகையில நம்ம போயிடணும். அல்லேலூயா, அல்லேலூயா சொல்லுங்களேன். கர்த்தர் வரும்போது நம்ம போயிடணும். அதுக்கப்புறம் மகா உபத்திரவத்துல மகா உபத்திரவத்துல இந்த பூமியில நம்ம வாழ முடியாது, கஷ்டம். அதனால தேவன் ஆவிக்குரியவைகளை நமக்கு வெளிப்படுத்துவார். என்.